உடனுக்குடன் நேரலையை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Dindigul மாவட்டம் பழனியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. பல்வேறு பகுதிகளுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது அந்த பகுதியில் தொடர்ந்து கனமழையானது பெய்து வருகிறது. அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆயக்குடி, நெய்க்காரப்பட்டி, பாலசமுத்திரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. தொடர்ந்து உடனுக்குடன் நேரலையில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் முகமது ரியாஸ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் முகமது ரியாஸ், இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வர்ணியா, Dindigul மாவட்டம் பழனியில் கடந்த சில தினங்களாக கோடையின் வெப்பம் மிகவும் அதிகரித்து காணப்பட்டது. பெரும்பாலானோர் வெப்பத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள பகல் நேரங்களில் வெளி வருவதை தவிர்த்து வந்த நிலையில் தமிழகம் பல்வேறு மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் நேற்று முதல் மழை பெய்து வருகிறது. இதனை அடுத்து இன்று மாலை கோடையின் வெப்பத்தை தணிக்கும் வகையில் பழனி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களான ஆய்க்குடி, நெய்க்காரப்பட்டி, பாலசமுத்திரம், கோமைப்பட்டி உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. ஒரு மணி நேரம் பெய்த கனமழை காரணமாக பேருந்து நிலையம், ரயில்வே நிலையம் சாலை, காந்தி மார்க்கெட் சாலை தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த காற்று வீசுவதால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர்.
முகமது ரியாஸ், விவரங்களுக்கு நன்றி.